அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் Kevelaer கிறிஸ்தவ ஆலயத்துக்கு வந்திருக்கின்றோம். அங்கு முதல் பகுதி ஒன்றில் நாங்கள் பூசையை தந்திருந்தோம். இப்போ அடுத்த வீடியோவில், அடுத்த காணொலியில் நாங்கள் வெளிப்பக்கமும் வெளிப்பக்க சேர்ச்சுகளையும் கடைத்தெருவையும் மக்களோடு சந்திப்பதையும் நான் உங்களுக்கு கா இந்த காணொளி மூலம் தருகின்றேன்.
எல்லாம் பத்து, இது மாத்திரம் பதினஞ்சு.
ஆ மல்லிகை பதினஞ்சு எல்லா இடம்
கருவேப்பிலை பத்து.
அங்க அங்க வருமா நீங்க இந்த மல்லிகை கொண்டு போய் வைக்க?
தண்ணியை கணக்க விடாம பாத்துக்கணும். மற்ற பூச்சி.
பேக்காயம் கேளினு கிட்ட பேக்காயம்.
கிட்ட எல்லாருமா
ஓ, பக்கத்துல வந்து வரவில்லை.
எல்லா உள்ளுக்க பூசை எல்லாம் பாத்தீங்களா?
உள்ளுக்கு பூசை எல்லாம் போய் வடிவ எல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
இதுதான் முதல் தடவையா அல்லது ஒவ்வொரு வருஷம்?
இல்லை, நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பாருங்க தொடர்ந்து.
ஆஹ் உண்மைதான், உண்மையா சொன்னீங்க.
நான் வாரது இப்படி சாப்பிடுறது தான் உண்மை. கோயிலுக்கு போறது மண் கோயில்.
ஆஹ்
கொத்தடியப்பம், வடை, கடலை வடை, உளுந்து வடை, பிரியாணி ரைஸ், இந்த கொத்து ரொட்டி எல்லாமே இங்கே வழங்கப்பட்டது.
இப்ப நாங்கள் பூஜையை முடிச்சு வெளி வீதி வந்து கொண்டிருக்கிறோம். வெளியால வெளியில எல்லாரும் ஆங்காங்கே மர நிழலுக்காக ஒரு நல்ல வெயிலண்டபடியினால மரங்கள் அங்கே அங்கே இருக்கல, அதுக்கு கீழே நின்று ஒதுங்கி ஆஹ் சாப்பிட்றவர்கள் சாப்பிட்றதாயோ ரெஸ்ட் எடுக்கின்றார்கள். அடுத்த மூன்று மணி பூசைக்கு அப்புறம் இங்க நின்று ஆறுதல் பண்ணிட்டு பிறகு பூசைக்கு போவார்கள். இவ்வளவு நேரம் பூசை நடந்தது இன்னொரு இடத்துல. இப்ப பூசை முடிஞ்ச எல்லோருமே இந்த ஆலயத்துக்குள்ள ஆஹ் சென்று கும்பிடுறதுக்காக எல்லோரும் போய் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேர்த்தி வைத்திருப்பார்கள். இங்க வர்றது ஏதோ ஒன்று நீந்து வச்சு இதுல வாங் இங்க வந்து மெழுகுதிரியை வாங்கி இதுல கொளுத்துவார்கள். ஆஹ் இதுல பலருமே அந்த நேர்த்தி வைத்தவர்கள் கொளுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுல நீங்க பார்க்கலாம், ஒவ்வொருத்தராக காலையிலிருந்து வந்து மக்கள் கொளுத்தி கும்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு அடுத்து பக்கத்திலேயே அந்த மெழுகுதிரியை விற்கிறார்கள். அந்த இடத்துல வாங்கி நாங்கள் இங்கால கொளுத்தலாம். எங்க பார்த்தாலுமே மெழுகுதிரி கொளுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுல மற்றவர்கள் வந்து கொளுத்துறதுக்கு இடம் விடுறதுக்காக ஓரளவு எரிந்த மெழுகுதிரிகளை வெளியில் எடுத்து அதை எடுத்து செல்கின்றார்கள். அந்த இடத்தை விடுவதற்காக அப்படி எடுத்து சென்றா போல மற்றவர்கள் கொளுத்த இருப்பவர்கள் வந்து இங்கே கொளுத்தி கொண்டே இருப்பார்கள். அதை விட பெரிய மெழுகுதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அந்த ஸ்டாண்டில் பார்த்தால் பெரிய மெழுகுதிரியாய் கொளுத்துகின்றார்கள். இதையும் கூட நேர்ந்து இவ்வளவு உயர அல்லது இவ்வளவு சென்டிமீட்டர் என்று சொல்லி இந்த பெரிய மெழுகுதிரியை வந்து அதையுமே நேர்ந்து இதை வாங்கி வந்து கொளுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆலயத்துக்கு, அதாவது கிறிஸ்தவ ஆலயத்துக்கு உள்ளே போவதற்கு நிரையில நிற்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தார்கள். அதாவது இந்த ஜெர்மனியிலேயே முதலாவது நெருக்கடி கூடின ஆக மக்கள் அடியார்கள் கூடின இடம் என்று சொன்னால் கம் காமாட்சி அம்பாள் ஆலயம். அதை அடுத்து இந்த Kevelaer கிறிஸ்தவ ஆலயமாக தான் இருக்கும். எல்லோருமே கூடுதலாக இப்ப பாடசாலை லீவு நாட்களும் அமைந்தபடியினால் இந்த நாளிலே பிள்ளைகளுடன் எல்லோருமாகவே அயல் நாடுகளில் இருந்து கூட கூடுதலாக வந்திருக்கின்றார்கள். ஜெர்மனியில் பரவலாக எல்லா இடத்திலையும் இருந்து வந்திருக்கின்றார்கள். ஆங்காங்கே மெழுகுதிரி நேர்ந்து மெழுகுதிரி கொளுத்துறவர்கள் ஒரு புறமும், மற்ற பக்கம் கிறிஸ்தவ ஆலயத்துக்குள்ளே போய் கும்பிடுவதற்கு இன்னொரு நிதியாகவும் இங்கே தொடர்ந்து நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுல இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சேர்ச்சின், அதாவது இந்த கிறிஸ்தவ ஆலயத்தின் ஒரு பக்கத்தை இங்க பார்க்கின்றீர்கள். அதாவது யாழ்ப்பாணத்தில் ஒரு கோயில் திருவிழா என்று சொல்லி சொன்னால் எப்படி பிள்ளைகளுக்கு ஏற்ற விளையாட்டு பொருட்களோ வாங்கக்கூடிய பொருட்கள் இருக்குமா போல இங்கே அந்த கடையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கலாம். இதில் பலூன் மாதிரி தொங்குகின்றது. இது குழந்தை பிள்ளைகள் கூடுதலாக வந்து நின்று வாங்குகின்றார்கள். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருப்பது இந்த கிறிஸ்தவ ஆலயத்தின் பின்பக்கம். இதை சுத்தியே கடையில் இருக்கிறபடியினால மக்கள் முன்பக்கமோ பின்பக்கமோ திரிகின்றார்கள் நடந்து. அதை வெயில் ஒதுங்குகிறவர்கள் ஒரு பக்கமும், கடையில் பொருட்களை வாங்குகின்றவர்கள் ஒரு பக்கமுமாக செல்கின்றார்கள். இதில் இப்ப இரண்டு மூன்று அடுத்து உடுப்பு கடைகள் இரண்டு மூன்று அல்ல அங்காலேயும் காணப்படுகின்றது. நாம் இதிலே நிறைய முன்னுக்கு ஐஸ்மின் சில்க் ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடையிலிருந்து தான் சாரிகள் எல்லாம் அடுக்கி விட்டிருக்கின்றார்கள். போய் பார்த்து எடுக்கலாம். அதை விட பக்கத்திலே காப்புகளோ சங்கிலிகளோ, நான் இதை பார்க்கும்போது நாங்கள் ஊரில் வாங்கின ஞாபகம் தான் வருகின்றது.
முப்பது ரூபா முப்பது ரூபா.
என்று சொல்லி எல் என்றால் எல்லோருமே விரும்புவதுண்டு. அந்த கத்திரிக்காயும் இருக்கின்றது. அதோட முருக்கங்காயும் வாங்குகின்றார்கள். நிறைய மக்கள் கூடுதலாக வாங்குவது முருக்கங்காயத்தான்.
இப்ப நீங்கள் அடிக்கடி பக்கம் பக்கமா எல்லாம் நிறைய சாப்பாடு கடை எல்லாம் இருக்குது. ஆனா ஒரு நெருக்கடி என்றபடியினால கிட்ட போக வசதி இல்லாம இருக்குது, கஷ்டமா இருக்கு. அதனால எட்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன விலை இந்த முருங்கைக்காண்டு?
ஒரு பத்து ரூபாய். இது மல்லிகை பதினஞ்சு ரூபா விற்கணும். மற்ற பிரண்டை நம்பி எல்லாம் பத்து பத்து ரூபாய் எல்லாம்.
பத்து பத்து. Okay okay. ம் ம் இருபது யூரோ.
மற்ற வேம்பு விற்கணும். இது வேம்பு
வேம்பு இருபது யூரோ, பிரண்டை பத்துன்னு சொன்னீங்க. இது இருபதா? முருங்கை பத்து,
எல்லாம் பத்து, இது மாத்திரம் பதினஞ்சு.
மல்லிகை பதினஞ்சு. எல்லா இடம்
கருவேப்பிலை பத்து. நார்மலா கருவேப்பிலை பத்து. நார்மலாக கொலண்டில் பார்த்தீங்கன்னா ரூபாய். இது என்னடா துளசி துளசி மூணு ரூபா ஐம்பது சம் மார்க்கெட்டில் விற்பாங்க. இது ஏழு ரூபா ஐம்பது சம், அஞ்சு ரூபாய்க்கு எல்லாம் இருக்கு.
நீங்க ஹோலண்டில இருந்து வந்திருக்கிறீங்களா?
இது அடுக்கு மல்லி என்ன இது அடுக்கு மல்லிகை வாங்கி அங்கே அங்கே ஒத்த மல்லிகை தான் கிடைக்கிறது.
எந்த இடம் ஹோலண்டில? ஓகே.
அப்போ இது அடுக்கு காவாங்க.
அங்க அங்க வருமா நீங்க இந்த மல்லிகை கொண்டு வைக்க?
தண்ணியை கிடக்க விடாம பார்த்துருக்கணும். மற்ற பூச்சி பிடிக்காம விடணும். வரும் எனக்கு ஜன்னல் வீடு ஜன்னல் ஃபுல்லாக பூச்சி கிடக்கு.
பராமரிக்க வேணும் சரியான முறையில.
பூவரா பராமரிக்க கூடாது. கூட பராமரிச்சிங்கன்னா போயிடும். அளவோட பார்த்தா சரி.
இங்க கூடுதலா கடையில பார்த்திருந்தேன் இந்த மல்லிகை கண்டுதான் எல்லாரும் விரும்பி வாங்குகின்றார்கள். பதினஞ்சு யூரோட்டு சொல்லி பார்த்திருந்தேன். பிரண்டு என்ன செய்கிறது நீங்க இதை?
இரண்டு வந்து இந்த கால்கள் இல்லாம நோக்களுக்கு அவிச்சு போட்டு வச்சா குடிச்சா நல்லதுன்னு சொல்றேன் ரொம்ப நோக்களுக்கு. அப்புறம் இதுதான் எங்களை கிடைக்காது கிடைக்கும்.
இல்ல இது பிரண்டியை பார்த்திருந்தேன். இந்த வெளி தோட்டு உள்ளிதே சாடியா வறுத்து போட்டு இந்த கடலை பருப்புகள் இருக்குல்ல அதுகளோட பவுடர் ஆக்கி போட்டு சோத்துக்குள்ள குழைச்சு போட்டு சாப்பிடணும்.
அது
பிள்ளைகளுக்கும் குடிக்கணும் அந்த சத்துக்காக. அதான்
நான் வந்து ரெண்டு ரெண்டு இடத்துல வாங்கியிருக்கேன். இந்த பாய்
கொஞ்சம் நல்ல பெரிய தண்டன்னு சொன்னா அப்படி வேற செய்யலாம், நல்லது வதக்கலாம் அப்படியே கறி மாதிரி.
எனக்கு அனுபவம் இல்லை, பார்த்த இடத்துல வாங்கியிருக்கேன்.
ஆஹ் சரி, மிக்க மிக்க நன்றி.
சரி, நன்றி.
எங்க இருந்து வரீங்க? ஜெர்மன்ல இருந்தானா இல்ல எந்த இடத்துல?
நாங்க ஜெர்மனில தான் வரோம். நாங்க பேர்ஹைம்ல இருந்து வரோம். பேர்ஹைம் கேளினை கிட்ட பேர்ஹைம்.
கிட்ட இருந்து. எல்லாருமா
ஓ, பக்கத்துல இருந்து வரோம். இல்லை, உள்ளுக்கு பூசை எல்லாம் போய் வடிவ எல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
இல்ல உள்ளுக்க பூசை எல்லாம் பாத்தீங்களா? இதுதான் முதல் தடவையா அல்லது ஒவ்வொரு வருஷம்?
இல்லை, நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வரோம் தொடர்ந்து.
ஆஹ் எத்தனை வருஷமா திறந்து வரீங்க?
கிட்டத்தட்ட நாங்கள் ஜெர்மனுக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட அதை வந்த காலத்துலேருந்து வந்து வந்து கொண்டே இருக்கிறோம்.
எவ்வளவு எவ்வளவு காலம் இந்த கோயில் பூசை நடக்குதுன்னு தெரியுமா?
ஆ
எவ்வளவு காலமா இந்த இங்க Kevelaerல பூசை?
இருபத்தி வருஷமா ஓ, நாங்க இருபத்தஞ்சு வருஷம் கோயிலுக்கு வரோம். முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அந்த கோயில் நடந்த தமிழாக்கண்ட பூசையில் நடந்து கொண்டு தெரியும்.
முப்பத்தேழு வருஷமா
ஆஹ்
முப்பத்தேழு வருஷம் நடக்குது
இந்த கோயில்
அதான் முப்பத்தஞ்சு
பாத்தீங்களா? சரிதான்.
பூசை நடந்து கொண்டு இருக்குது. அதெல்லாம் நீங்க முப்பத்தேழு கேட்டலாம் உண்மையிலேயே.
அது அவ்வளவு யார் அந்த கட்டம் எங்களுக்கு தெரியும் நடக்குதுன்னு சொல்லி. இப்ப நாங்க தொடர்ந்து நடுகளும் பாருங்க.
ஆனா நான் வாரது இப்படி சாப்பிட்றது தான் உண்மை.
உண்மைதான், உண்மையா சொன்னீங்க.
கோயிலுக்கு போறதும் மண் கோயில்
ஆஹ்
இல்ல வந்து
இங்கே அப்படி ஃபன் பண்ணி ஃப்ரெண்டோட சந்திச்சுட்டு போறதா நான் பாடுறது. இதான் பக்தியால் கும்பிட்டு எனக்கு சேர்த்து வருவோம்.
சந்தோஷம்.
ஆர்குத்தியும் அரிசியானா சரி, ஒரு ஆளோட கூட அதை நீங்க கூட்டி கொண்டு வாரீங்க தானே, அதுதான் பெரும் புண்ணியம்.
அதான்
என்ன
அதான் ஒவ்வொரு கோயிலும் கிட்ட வந்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். பாக்குறாரு உங்களோட யூடியூப்ல வந்து எல்லாமே வந்து.
கம் கோயில்களுக்கு
உங்களோட யூடியூப்னு சிறப்புல வாழ நல்லா வெறும் வளர வாழ்த்துக்கிறோம்னா நம்ம அருளால வளருவீங்க நல்ல உடனே.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றியா. ஆ இதான் இந்தியா வந்து
ஆஹ்
வா இந்தியா, வா இந்தியா, வா ஓகே ஓகே.
இந்தியாவா? எங்க இருக்கிறீங்க இங்க?
பெட்கோக்கில் பெட்கோக்கில்
இப்போ பக்கத்துல
ஆஹ் எல்லா எல்லாரும் இப்ப ஒண்டா தான் வந்தீங்க.
எங்களை அந்த கிரைஸுக்குள்ள வேற அந்த மாவட்டத்துக்குள்ள இந்த மாவட்டத்துக்குள்ள நாங்க இருக்கிறது கிரைஸ்ன்னு சொல்றது. அதுக்கு இல்லாம இருக்கு வேகம் பெற்றோம் ஒரு நாலு கிலோமீட்டர் வித்தியாசத்துல வா இருக்கிறா.
நான் தான் கூட்டிட்டு வந்தேன். நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
வா எங்களுடைய உங்களுடைய
கோயில்களுக்கு போறீங்களா? இங்க கமுக்கெல்லாம் போயிருக்கிறீங்களா?
போன முறை இந்த முறை வேற இல்லை. நான்
நான் அவங்க வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.
ஆஹ் மிக்க நன்றி அக்கா.
சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். நான் வந்து வேற கம் கோயில் எல்லா கோயிலுக்கும் நம்மள கொமஸ்பா கோயில்,
முப்பத்தி ஏழுக்கு வந்தாங்க.
எங்க
கம் கோயில்,
ஏருக்கு கம்பெனி வந்தாங்க.
வந்து நீங்க?
கொமஸ்பா கோயில் தேர், இப்படி ஒவ்வொரு கோயில இதுதான் எங்களுக்கு சம்மர் டைம்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
மற்றபடி வேலை செஞ்சிடறதானே.
பிள்ளைகள் எல்லாம் வருவினமா கூட
பிள்ளைகள் வேற விதம் குறைவு. கம் கோயிலுக்கு மகள் வந்தவா. இப்ப நாங்க வந்து இப்படி நாள் பூரா திரிவோம் கொள்வோம் சொல்லிட்டு ரெண்டு கழிச்சு கொண்டு அவங்க கொஞ்சம் நேரம் மினக்கிறதே அவங்க டைம் இருக்காது. வேற இல்லை போறாக்கள் தானே. அப்ப சரி நான் கொஞ்சம் ஓய்வு ஓய்வா இருப்போம் அப்படின்னு சொல்லி இருப்போம்.
பாபா இருக்கிறப்ப தான் நிறைய சேவை செய்யறோம்.
சேவை செய்யறவா? இல்ல, எதை எதை வச்சு சொல்றீங்க சார்?
யாருக்காவது ஒரு கோயில் தெரியாது, கோயில் இல்லாத அறிமுகம் இல்லைன்னா கூட்டிகிட்டு போவோம்.
உண்மைதான், அதுவும் ஒரு விதத்திலே ஒரு சேவை தான். அதாவது உதவி இல்லாதவர்களை அவர்களை கூட்டிக் கொண்டு வர்றது உண்மைதான்.
செய்ய வேணும்.
நாங்கள் தமிழ்நாடு படிப்பிட்டோம்.
மிக்க சந்தோஷம்.
தமிழகத்துல நான் படிப்பிக்கிறேன் நானும்
டீச்சர்
எவ்வளவு எவ்வளவு காலமா படிப்பீங்க?
இருபது வருஷமா படிப்பிக்கிறேனோ.
இருபது வருஷமா. நான் இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷமா படிப்பிக்கிறேன் தமிழ் சமயம்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வாழ்த்துக்கள்.
நான்
நன்றி.
நீங்க போறாரு சனி ஞாயிறு எங்களுக்கு சாப்பாடு இல்லை. இல்ல சனி ஞாயிறு ஒரு நாள் வீட்டுல நிற்போம்.
நான் சமைச்சு வச்சுட்டு தான் போறேன் சாப்பாடு வடிவா.
ஒரு பக்கம் ஓகே.
ஏன்னா பிள்ளைகளும் படிச்ச தமிழ்நாடுல மூன்று பிள்ளைகளும் நாமளும் படிப்பிச்சு தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறோமோ.
தொடர்ந்து அந்த சேவையை நீங்க செய்யணும் மட்டும் வேண்டிக் கொண்டு, மற்றபடி இவ சொன்ன மாதிரி வேற வசதி இல்லாதவே அப்படி கூட்டிக் கொண்டு வரைக்கல உண்மையில் அதுவும் ஒரு உண்மையில சந்தோஷமா தான் இருக்கிறது.
அவைகளுக்கு தெரியணும் இல்லையா?
ரெண்டா போயிருது தானே. ஒன்றும் இப்போ கோயிலுக்கு போகிறோம், பத்து ரூபா கொடுத்து அர்ச்சனை பண்ணுறோம், தட்டு வாங்குறோம், உண்டியல் காசு போடுறோம், அது அது ஒரு பங்கு.
உண்மைதான்,
எங்களை ஏற்றிக்கிட்டு போகிறது ஒன்று.
உண்மை உண்மைதான். தனியா கோயிலுக்கு போய் காசை கொடுக்கணும்ன்றது இல்ல, இந்த சக உதவி அது உண்மையில மிகச்சிறந்தது.
நாலு பேர் இல்லாத சாப்பாடு சாப்பாடு இருக்கிறதுக்கு தட்டி கொண்டு சாப்பாடு கொடுக்கறத விட்டு இல்லாதவரை தான் நாங்கள் தட்டி கொடுக்கணும். அப்ப வசதி இல்லாதவை தான் நாங்க தேடி தேடி உதவி செய்து கூட்டிக்கொண்டு போகணும் என்ன. அப்பதான் அவைய சந்தோஷப்படுகிறோம்.
உண்மைதான்,
அது இந்த சந்தோஷம் எங்களுக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். உண்மைதான், உண்மை.
அதான் நான் செய்ய விரும்புறேன்.
சந்தோஷம்.
தோமஸ் பாக்கு முருகன் கோயில் கூட்டிகிட்டு போயிருக்கா, அந்த பிள்ளையார் கோயில், இந்த கோயில் எல்லாரும் ஏதோ சின்ன ஒரு இதுக்குனாலும் கோயில்களுக்கு ஏற்றிட்டு போயிருக்கோம்.
வீட்டன் கோயில் நேரம் இருக்கிற கேப்பன் நான் வசதி இருந்தா வாங்க வந்துடுவா. அப்ப எனக்கும் சந்தோஷம். நாம தனியா வராம ஓகே நாலு பேர் யா அவியலும் யா எங்களால மற்றவர்களுக்கும் பிரயோசனப்படுறது தானே.
சந்தோஷம். சேர்ந்து வரையல இன்னும் ஒரு ஜா ஒரு ஜாலியாயும் இருக்கும். என்ன அந்த நேரத்தை சந்தோஷமா. உண்மைதான், உண்மைதான், சந்தோஷம்.
நாம் நாம் நான் நான் வாழ நாங்க எல்லாரும் சொல்லி வாழுவோம்.
ஜாலின்னு சொல்றத விட ஒரு கொஞ்ச நேரம் நிம்மதி.
என்னண்டு?
ஜாலின்னு சொல்றத விட ஒரு கொஞ்ச நேரம் நிம்மதி.
அதுதான் அதுதான்.
நன்றி உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களோட சேவை செய்யுங்க, மேலும் மேலும் வளர வேணும்னு சொல்லி வாழ்த்துவோம்.
மிக்க நன்றி உங்கள் அனைவருக்கும், அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி.
நன்றி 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 நன்றி.
சரி, நன்றி.
இங்கே
வணக்கம் அண்ணா. இந்த கோயிலுக்கு எவ்வளவு காலமா வாரீங்க?
நாங்கள் இப்போ இருபது வருஷமா வரோம்.
இருபது வருஷமா தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறீங்க.
தொடர்ந்து வரோம். கம்முக்கும் இருபது வருஷம் வரோம். இது கூட வரோம்.
கூட எல்லா கோயிலுக்கும் அப்ப போறீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. எந்த வீடியோக்கள் கூட பார்த்துருக்குறீங்க?
உங்களை இதான் பார்க்குறோம் கூட.
ஓகே.
உங்களை இதை பார்த்து பார்த்து இருக்குது.
நாகபூசணி அம்மன் கோயில தான் முதல் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கீங்க. நான் வந்து அம்மா கூட உங்களை பார்த்தது.
பார்த்தது.
அது கம்மில்ல மற்றது கிளை புள்ளியால் எல்லா இடம் பார்க்குறேன்.
பிள்ளையார் கோயில். நன்றி அண்ணா, நன்றி. இப்ப இந்த கடையில சமையல் பாத்திரங்கள் கூடுதலாக விற்கப்படுகின்றது. நான் நினைக்கிறேன் அடுப்பு, மற்றது ரைஸ் குக்கர், இட்டலி சட்டி, ஆஹ் அப்படியான பொருட்கள் தான், கிரைண்டர், இதுகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. ஆஹ் சாப்பாட்டு சாப்பாட்டு கடை ஒன்று தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவர்கள் முன்சரில் இருக்கின்றவர்கள். முன்சரில் இருந்து இங்கே ஆஹ் போறவங்க என்ன உணவகம் என்று அம்மாவே சொல்றா. சொல்லுங்க,
வணக்கம். நாங்க மினிஸ்டர் ஜோகி சுனாவத்தினர் கழிச்சு கொண்டிருக்கிறோம்.
என்ன என்ன சாப்பாடு ஸ்பெஷலா இன்றைக்கு நீங்க செய்றீங்க?
எல்லாமே இங்க ஸ்பெஷல் தான்.
அது என்னது?
ரோல்ஸ், கொத்து ரொட்டி, கொத்தடியப்பம், வடை, கடலை வடை, உளுந்து வடை, பிரியாணி ரைஸ், இந்த கொத்து ரொட்டி எல்லாமே இங்க வழங்கப்பட்டது. இப்போவே எங்கள் நண்பர் எல்லாம் நிறைவு எங்களை வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதிலே எங்களுக்கு சந்தோஷம்தான்.
என்ன எல்லா உணவுகளும் முடிந்து எத்தனை எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு நீங்க இதை தொடங்கினீங்க?
நாங்க காலமே ஆறு மணிக்கு தொடங்கிட்டோம். ஆனா விற்பனை வந்து இந்த நேரத்துக்கு தான் இங்க ஆரம்பிக்கப்பட்டது.
ஆலயம் வந்து Kevelaer திருவா யாத்திரை வந்து முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முதல் நாங்கள் கெம்பல்ல இருந்து நடப்ப நாற்பது கிலோமீட்டர் அப்போ நடப்பணி வந்து நாங்கள் இந்த அதுக்கு பிறகு நாற்பது கிலோமீட்டர் அப்புறம் நாங்கள் கெல்டன்ல இருந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தாங்க. போர் நடந்த காலத்திலே அது ஒரு சமாதான யாத்திரையாக சிறப்பாக நடந்து கொண்டு வந்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, முதல் நாள் வெள்ளிக்கிழமை நேற்றும் நாங்கள் ஒரு அஞ்சூறு அறுநூறு சனம் மக்கள் இந்த மாதாவை நாங்கள் திருவுருவத்தை சுற்றி வந்து நாங்கள் ஒரு பூசை செய்து முடிக்கிறது.
மக்கள்
அது ஒரு கண்கலங்கிற.
உண்மைதான். ஆமாம் ஆமாம். இவ்வளவு நேரமும் இன்றைக்கு இந்த கிறிஸ்தவ ஆலயத்தின் தரிசனத்தை என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்திருப்பீர்கள். காலமாக பூசையோ அப்புறம் கடையை சுற்றி பார்த்ததோ சில மக்களையும் சந்தித்து எல்லாம் பேசியிருந்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
காணிக்கை தர வந்தேன், உம் கரங்களில் என்னை தந்தேன். பலியாக நானும் திருப்பலியாக நானும் உனது பலியில் உள்ளமிழந்திட காணிக்கை தர.
Aus dem Heiligen Evangelium.